ஓம் சரவண பவ. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. NextGen நேயர்கள் அனைவருக்கும் ஆத்திய சோனலட்சுமியின் அன்பான வணக்கங்கள். இந்த பதிவில் குரு வக்ர பயிற்சி பலன்களை காணவிருக்கிறோம். குரு முதன்மையான சுபகிரகம், அதே போல பூரண சுபர், தலைமை சுபகிரகம். ஏன்னா காலச்சக்கரத்தின் 9ஆம் அதிபதியாக அவர் வருகிறார். இந்த காலகட்டம் வக்ரம் ஆகும் பொழுது 12 ராசிக்கும் அவர் என்ன மாதிரியான பலன்களை தரவிருக்கிறார் என்பதை பதிவுகளை தெளிவாக காண இருக்கிறோம். குரு ஒருவருக்கு சிறப்பாக அமையும் போது நல்ல ஒரு பொருளாதார வருவாய், அதே போல ஒரு பெரியவர்களுடைய தொடர்பு, சமூகத்தில் ஒரு பேர் புகழ் மதிப்பு அங்கீகாரம், நல்ல ஒரு புத்திர பாக்கியம், இதெல்லாம் கிடைக்கும். ஒரு கோச்சாரத்தில் வரும்பொழுது அவருக்கு நமக்கு நல்ல பலன்களையும் வந்து பண்ணி கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லலாம். இந்த குரு வக்ரம் ஆகும் பொழுது நம்ம என்ன மாதிரியாக நம்ம செயல்பட்டுக்கணும்? இந்த காலகட்டம் வந்து குரு நம்மளுக்கு வலிமையாக இருந்தாலும் இல்லை சாதகம் இல்லாமல் இருந்தாலும் எப்படிலாம் நம்ம வந்து இந்த 120 நாட்கள் குரு எப்போ வந்து வக்ரம் அடைகிறாருன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு அக்டோபர் 9ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி 2025 4ஆம் தேதி வரைக்கும் இவர் 120 நாட்கள் வக்ர நிலையை அடைகிறார். இந்த வக்ர காலகட்டத்தில் அவர் மிக அதி வலிமையாக செயல்பட போகிறார். சுபகிரகங்கள் வந்து வக்ரமானால் ஒன்றும் பெரிதும் பாதிப்பு கிடையாது. இருந்தாலும் குருவை நம்ம எப்படி ரிசீவ் பண்ண போறோம், அவர் வந்து நமக்கு வந்து சாதகமான பலனை தரப்போறாரா, இல்லை ஒவ்வொரு லக்னத்துக்கும் அவர் வந்து சுபரா வர முடியாது. ஒரு சிலருக்கு வந்து 6, 8, 12க்குரியவராகவும் வருவார். அவங்கெல்லாம் எப்படி இந்த காலங்களை வந்து கடந்து வரணும் என்பதை இந்த பதிவுகள் மூலம் நம்ம தெளிவாக காணவிருக்கிறோம். இந்த பலன்கள்லாம் வந்து பொதுவான பலன்கள் தான். உங்க சுய ஜாதகத்துல குருவானவர் வந்து உங்களுக்கு பொருளாதாரத்தை சார்ந்து உங்களுக்கு வேகமா செயல்படுத்த போறாரா, இல்ல திருமணம் குழந்தை பாக்கியம் போன்ற விஷயங்களுக்காக செயல்படுத்த போறாரா வேகமா என்பதெல்லாம் அவரவர் சுய ஜாதகத்தின்படிதான். இவையெல்லாம் வந்து பொதுவான பலன்கள் தான். உங்க சுய ஜாதகத்துல அவர் வந்து வலிமை பெற்றிருக்கிறாரா, இல்ல திக்பலம் பெற்றிருக்கிறாரா, இல்ல ஆட்சி உச்சம் பெற்றிருக்கிறாரா என்பதை பொறுத்தும் குரு தசா புத்தி அந்தரம் இந்த மாதிரி நடக்கும்பொழுது இன்னும் பலன்கள்ல நமக்கு மாறுபாடுகள் அளவீடுகள்லாம் கூட குறைய இருக்கும். அதனால அவரவர் சுய ஜாதகமே உங்களுக்கு பலனை கூட்டியும் குறைத்தும் வந்து நம்ம இங்க கணக்கில் எடுத்துக்கொள்ளணும். மேலும் உங்களுக்கு வந்து உங்க ஜாதகத்துக்கான விவரங்களை அறிந்து கொள்ளணும்னா கீழ்கண்ட எண்ணுக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்க. மெசேஜ் அனுப்பினாலே போதும், உங்களுக்கான அனைத்து விவரங்களும் வழங்கப்படும். ஜாதகம் வந்து சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். மீனராசி மீன லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த குரு வக்ர பயிற்சி எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். மீனராசிக்கு ஏழரை சனி. தொழில் போட்ட முதலீடு வந்து எங்களுக்கு அது லாபமாகவும் வரல, அது வந்து தொழிலும் வந்து முடங்கி இருக்குது, தொழிலையும் நடத்த முடியல, தொழில் செய்கிற இடத்துல இடமாற்றம் கிடைச்சா கூட எங்களுக்கு வந்து ஒரு ப்ரெஷர்லேயே போய்கிட்டு இருக்குமா, ஒரு திருப்தியே இல்லை. அதே போல் குடும்ப உறவுகள்லேயும் வந்து நான் என்ன தான் பார்த்து பார்த்து செஞ்சது கொடுத்தாலும் எங்களுக்கு வந்து ஒரு பேர் வராட்டியும் எங்களுக்கு ஒரு அவ சொல்லாவது வராமல் இருக்கணும், அப்படி வந்து ரொம்ப ஒரு நெருக்கடியான சூழல் போகுது எல்லா வகையிலையுமே அப்படின்னு அங்கலாய்த்து கொள்ளக்கூடியவர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். மீனராசிக்கு ஏற்கனவே வந்து நிறைய விஷயங்களை செய்வாங்க, செஞ்சிட்ட பிறகு இதை நம்ம செஞ்சது ரொம்ப கரெக்டாக தப்பான்ற யோசனை வந்துடும். ஒரு திருமணமே செய்திருந்தால் கூட திருமணம் அவசரப்பட்டு பண்ணிட்டோமா, இல்லை கொஞ்சம் லேட்டாக பண்ணியிருக்கலாமோ, இல்லை இந்த வாழ்க்கையை வந்து நம்ம கடைசி வரைக்கும் எடுத்துகிட்டு போயிடுமா, ஏன்னா மாமியார் வீடும் சரியில்லை, அதே போல் நம்ம வீட்லேயும் இப்போ ஒரே பிரச்சனையாக இருக்குது. இவங்க வந்து ரெண்டு பேரும் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருப்பாங்க. குடும்ப உறவுகள் அம்மா வீடும் நம்ம மாமியார் வீடும் கொஞ்சம் அவங்களால சுற்றி இருக்கிறவங்களால பிரச்சனை வரும். இல்லை இவங்களுக்கே வந்து தசாபுதிலாம் சிறப்பில்லாமல் இருக்கும்பொழுது, இல்லை ஒரு பொருத்தமே சரியாக பார்க்காத போது கணவன் மனைவிக்குள்ளேயே பிரச்சனை வரும். இல்லை கல்யாணம் ஆகியிருந்தாலும் குழந்தை பிறப்பில் ஒரு தாமதம் அப்படின்ற மாதிரி ஒரு பிரச்சனை. இல்லை நிறைய ஒரு படித்த இளைஞர்களாக இருந்தாலும் வேலை கிடைக்காம ரொம்ப கஷ்டப்படுறோமா அப்படின்னு இப்படி எல்லா வகையிலையுமே ஒரு தடை தாமதங்களை சந்தித்து கொண்டிருப்பவர்களுக்கு ராசி அதிபதி மூன்றாம் இடத்துல இருந்தார். இப்போ அவர் வக்ரமாகும்போது என்னதான் செய்வாரோன்ற ஒரு அச்சம் அதிகப்படியாக இருக்கக்கூடியது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு நிதர்சனமான உண்மைன்னு சொல்லலாம். இந்த குரு வக்ரம் வந்து உங்களுக்கு ஒரு தசாபதிலாம் சிறப்பாக இருக்குது, குருவும் வக்ரமாக இருக்கும்பொழுது இந்த குரு வக்ரம் உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும். ஒரு நல்ல ஒரு நீங்கள் எடுத்த முயற்சிகளுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சிறப்பான பலன்களை தருவது. அதே போல் ஒரு திருமண தடையை வந்து நீக்கி கொடுக்கும். அதே போல் நல்ல வந்து ஒரு வருவாய், தொழிலில் வருவாய் இல்லைன்னா அந்த வருவாயை கொடுக்கும், அதன் மூலயமா கடன் அடைச்சிருவீங்க. அதே போல் குடும்ப உறவுகளில் இருந்த ஒரு இணக்கமின்மையெல்லாம் ஒரு சிலர் புரிந்து கொண்டு இந்த காலகட்டம் நடப்பது. இது வரைக்கும் திருமண தடை இருந்தால் திருமண தடைகள்லாம் நீங்கி இப்போ உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு வரன் வருவது, மணி ஃப்ளோ இல்லாமல் இருந்தால் அந்த மணி வருவது, ஒரு வண்டி வாகனம் ஒரு வீடு சேர்க்கையெல்லாம் ஒரு சிலருக்கு ஏற்பது, இல்லை தந்தை வழி உறவுகளுடன் ஒரு பிரச்சனையாக இருந்தால் அந்த பிரச்சனை நீங்கி பூர்வீக சொத்துக்கள்லாம் கிடைப்பது, இப்படி வந்து ஒரு நல்ல பலன்கள்லாம் ஏற்படும். எப்போ குரு நல்ல நிலைமையில இருக்காரு, ஒரு ஆட்சி உச்சம், ஒரு திக்பலம், அதே போல் அவர் நல்ல தசாபுதி நடக்கும்போது. இப்போ தசாபுதிலாம் சிறப்பாக இல்லைன்னா ஃபஸ்ட்டு பெரும்பாலும், ஏன்னா ஒரு சிலருக்கு அப்படி இருக்கும், இப்போ பெரும்பாலும் மீன ராசி லக்னக்காரர்கள் எப்படி இருக்கும் அந்த காலகட்டம் அப்படி சொல்லும்பொழுது, இப்போ தசாபதியும் கூடுதலாக சிறப்பாக இல்லை, எங்களுக்கு குரு தசாபுதிலாம் நடக்கலை, எங்களுக்கு சாதகமாகவும் இல்லை, இல்லை அது ஒரு நார்மலாக போய் கொண்டிருக்கும் அப்படின்றவங்களாம் இந்த காலகட்டம் ரொம்ப தேவையில்லாமலாம் யோசிக்காதீங்க. ஏன்னா அவங்க சிந்தனை தான் எல்லாத்துலேயுமே ஒரு பயம், ஒரு அச்சம் இதெல்லாம் கலந்துருக்கும் இல்லையா? அந்த சிந்தனை தெளிவோடு நீங்கள் இருந்துட்டீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்ப நல்ல பலன்களே கிடைக்கும். நீங்கள் வந்து பயந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த செயல் வந்து பயந்தா மாதிரியே நடந்துடும். இல்லை இது சரியாக தான் இருக்குது, நம்ம நல்லா தான் இறங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சந்தேகம் இல்லாமல் நீங்கள் செய்யும்போது அந்த செயல் வந்து சிறப்பான பலனை வந்து உங்களுக்கு தந்துடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்லா தெரிஞ்ச அறிந்த செயல்களை வந்து செய்யணும், தேவையில்லாத செயல்களை வந்து தெரியக்கூடாது. அதே போல் முன்பின் அறிமுகம் இல்லாதவர்கள் சொல்லக்கூடிய தொழிலில் வந்து முதலீடு பண்ணுறது செய்கிறது இதெல்லாம் கவனம் வேணும். அதே போல் முதலீடு செய்யும் போதும் கவனம் வேணும். இந்த காலகட்டம் வந்து இடத்துல முதலீடு பண்ணிக்கலாம். தங்கத்தில் முதலீடு பண்ணுவதை மட்டும் கொஞ்சம் வந்து தவிர்த்து கொள்வது ரொம்ப சிறப்பு. தொழிலில் மாற்றங்கள்லாம் வந்ததுன்னா தாராளமாக எடுத்துக்கொள்ளுங்க. உங்களுக்கு வந்து இந்த காலகட்டம் வந்து ஒரு நல்ல ஒரு மாற்றங்களாகவே இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனத்தை எடுத்துக்கொள்ளணும். இப்போ மீனராசி லக்னக்காரர்கள் வந்து இந்த காலகட்டம் எதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்னா உடல் ஆரோக்கியத்தில், நெருங்கிய சொந்தங்களில், அதே போல் குடும்ப உறவுகளில், அதே போல் நம்ம வந்து ஒரு கருத்து சொல்கிறதுல, நம்ம கம்யூனிகேஷனில் இதெல்லாம் வந்து கொஞ்சம் நிறுத்தி தெளிவாக யார்கிட்ட என்ன பேசுகிறோன்றதை மட்டும் தெரிந்து வைத்து கொள்ளுங்க. தேவையில்லாத அதாவது ஒரு சிந்தனை, அதே போல் குழப்பம், சந்தேகம் இல்லாமல் இருக்கும்போது மட்டும் நம்ம நல்லா வந்து இந்த காலகட்டத்தையும், இந்த 120 நாட்கள் தானே, இந்த காலத்தையும் வந்து ரொம்ப நம்ம திறம்பட கடந்து வந்துடலாம். இன்னும் சனியும் வக்ர நிவர்த்தி ஆயிடுவார். அந்த காலகட்டங்களில் இன்னும் வெளியூர் பயணங்கள், இரவு நேர பயணங்கள் இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இளைஞர்களாக இருந்தால் இந்த பைக்கில் பயணம் செய்கிறதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துருங்க. படிப்பில் நல்லா கவனம் செலுத்துங்க. படிப்பில் வந்து ஸ்ரத்தையாக இன்னும் கூடுதலாக கவனத்தை செலுத்தி படிக்கக்கூடியவர்கள் நீங்கள். ஏன்னா படிப்பு வந்து நம்ம அந்த பருவத்தே பயிர் செய்யுன்னு சொல்லுவோம். கால நேரத்தோடு படிக்கும்பொழுது தான் நம்ம அந்த வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். நம்ம வந்து படிச்சுக்கிட்டே நம்ம திறமையை வளர்க்கும்போது, திறமையாக இருக்கும்போது எல்லாமே நம்மளை தேடி வரும். நீங்களே அந்த ஒரு படத்தில் கூட நீங்கள் கேள்விப்பட்டு, முதல்வன் படத்தில் லைஃப்பில் ஜெயிக்கணும்னா நம்ம இருந்தால் எல்லாமே தேடி வரணும். அந்த மாதிரி இளைஞர்களுக்கு நான் சொல்கிறதெல்லாம் படிப்பில் மட்டும் கவனத்தை செலுத்துங்க. பிற்கால வாழ்க்கை உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஏன்னா மீனம் வந்து அதி புத்திசாலி. ஆனால் என்ன, அது கூட எப்பவும் ஒரு நண்பர் வட்டாரம் சுற்றிக்கிட்டே இருக்கும். ஆனால் இந்த காலகட்டம் நண்பர் சேர்க்கையில் கவனம் வைங்க. வயதானவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வைங்க. ஒரு தண்ணி இருக்கிற இடமோ ஒரு நீர்வழி பிரயாணங்களில் கவனம் வைங்க. மற்றபடி அனைவருமே இந்த காலகட்டம் இறை வழிபாடும் மெடிடேஷன், தியானம் இதில் தான் உங்களுடைய கவனம் இருக்கணும். எந்த உனக்கு பிடித்த தெய்வத்துடைய மந்திரத்தை வந்து தொடர்ந்து சொல்வது, விநாயகர் வழிபாடு வைத்துக்கொள்வது, துர்கையுடைய வழிபாடு வைத்துக்கொள்வது. எலுமிச்சம்பழம் தான் வந்து ராஜக்கனி. ரொம்ப பிரச்சனையாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு 7 எலுமிச்சம்பழம் வாங்கிக்கோங்க, இல்லை ஒரு 33 எலுமிச்சம்பழம் வாங்கிக்கோங்க. அதை வந்து உதிரியாக தான் கொடுக்கணும். நல்லா வேண்டி எந்த பிரச்சனை இருக்குதோ அந்த பிரச்சனைக்கு நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய உக்ர தெய்வமான ஆலயங்கள், ஒரு நம்ம வந்து ஒரு முனீஸ்வரர் கோயில், இல்லை வந்து நம்மளுக்கு ஒரு அங்காளீஸ்வரி கோயில், இல்லை ஒரு கருப்பர் கோயில், இல்லை உங்கள் குலதெய்வ கோயில், எந்த கோயிலையும் நீங்கள் வந்து கொடுத்துட்டு வரும்பொழுது உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும், வெற்றியும் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சித்ரா அன்னங்கள் சொல்லுவாங்க, எலுமிச்சை சாதம், புளி சாதம், இதெல்லாம் வந்து நம்ம அன்னதானமாக கொடுக்கும் பொழுதும் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். மீன ராசி லக்னக்காரர்களுக்கு இந்த குரு வக்ர காலத்தில் சிறப்பான பலன்களை பெறுவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.